ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாட்டிய பேரொளி பத்மினியை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு அப்புறமா இந்த வீடியோவை பாருங்கள். நடிப்பு, நடனம், பரதநாட்டியம் என ரசிகர்களை தனது தனித்துவமான கலையால் கட்டி போட்டவர் நடிகை பத்மினி அப்படின்னு சொல்கிறாங்க. கதகளி, குச்சிப்புடி, பரதநாட்டியம், மோகினியாட்டம் போன்ற நடனக்கலைகளை முறையே பயின்று தேர்ந்தவர் நடிகை பத்மினி. இவரது சகோதரிகள் லலிதா, ராகினியும் புகழ்பெற்ற நாட்டிய நடிகைகள் தான். ஆனால் இவங்களை திருவாங்கூர் சகோதரிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. தனது ஏழு வயதிலேயே நாட்டிய அரங்கேற்றம் முடித்த பத்மினி தனது பதினேழு வயதில் கல்பனா என்ற இந்தி திரைப்படம் மூலம் சினிமா துறைக்குள்ளே நுழையிறாங்க. தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு என அனைத்து மொழிகளிலும் முன்னணி நடிகையாக கொடிகட்டி பறந்தார் பத்மினி. சிவாஜி கணேசன், எம்ஜிஆர், ஜெமினி கணேசன் போன்ற முன்னணி நடிகர்களுடன் ஜோடி போட்ட பத்மினி ஐம்பத்தி ஒம்பது படங்கள் சிவாஜியுடன் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. சிவாஜி கணேசன் பத்மினி நடிப்பில் வெளியான தில்லானா மோகனாம்பாள் திரைப்படம் அப்போதைய சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படம். இன்றளவிலும் தில்லானா மோகனாம்பாள் பாடல்கள் மக்கள் மத்தியில் பிரபலம். இருநூத்தம்பது படங்களுக்கு மேல் நடித்த நடிகை பத்மினி தனது நடனத்திற்காகவும் நடிப்பிற்காகவும் பல விருதுகளை அள்ளி குவித்தவர். ராமச்சந்திரன் என்ற மருத்துவரை திருமணம் செய்து கொண்ட பின் அமெரிக்காவில் செட்டில் ஆனார் நடிகை பத்மினி. அங்கு நடனப்பள்ளி ஒன்றை நிறுவி முறைப்படி பரதநாட்டியம் பயிற்றுவித்தார் பத்மினி. பத்மினி மற்றும் ராமச்சந்திரன் தம்பதிக்கு ஒரே மகன். அவர் பெயர் பிரேமானந்த். மகனை வளர்ப்பதிலும் குடும்பத்தை பார்த்து கொள்வதிலும் கவனத்தை செலுத்தி வந்தார் நாட்டிய பேரொளி நடிகை பத்மினி. கடைசியாக இவர் பூவே பூச்சூடவா படத்தில் நடிகை நதியாவுக்கு பாட்டியாக நடித்தார். அதன் பிறகு அவர் எந்த படத்திலும் நடிக்கவில்லை. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மாரடைப்பு காரணமாக உயிரிழந்தார் நடிகை பத்மினி. நடிகை பத்மினி இன்னைக்கு நம்மளோட இல்லை. ஆனால் ஆதி காலத்தில் அவங்க நடித்த படங்களும் அவங்க ஆடிய நடனமும் தான் இன்றைக்கும் மக்கள் மனசில் நீங்காத இடத்த வந்து பிடிச்சிருக்கு. அவங்களோட ஆக்டிங்க்கு மேலே அவங்களோட டான்ஸுங்க, அதாவது அவங்கள நாட்டிய பேரொளி பத்மினின்னே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க என் இடம் பெற எல்லா படத்துலேயுமே அவங்களோட நடனம் பயங்கர ஹிட்டுங்க. இவங்களோட நடனத்துக்காகவே பல படங்கள் நிறைய ஹிட் அடிச்சிருக்கு அப்படின்னும் வந்து சொல்கிறாங்கங்க. தற்போது நடிகை பத்மினியோட பையன் பிரேம் ஆனந்த் இருக்கார்ல, அவரோட புகைப்படம் வந்து நம்ம இணையத்தில் வந்து பயங்கரமாக வைரல் ஆகிட்டு வருது. நடிகை பத்மினியை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து வரும். நாளைக்கு ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.